உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். செவ்வாய் ஏழில் நின்று ராசியை பார்ப்பது அற்புதமான அமைப்பு. சகோதரர்களால் நன்மை உண்டு. பதினொன்றில் உள்ள சனி ராகு பலம் தரும் அமைப்பில் இருக்கிறார்கள். செவ்வாய் ராசியை பார்ப்பதாலும் சுக்கிரன் அமைப்பாலும் எதிர்பாராத பணவரவு உண்டு. காரணம், சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கிறார். மகிழ்ச்சி உண்டு. குடும்ப குழப்பம் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு தரிசனம் செய்வீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் ஏழுக்கு வருவதும் சிறப்பான பலனை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கடன் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருங்கள். செலவுகளை மட்டுப்படுத்துங்கள். வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் உண்டு. மனைவி அல்லது கணவன் இவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வேலையில் அலைச்சல் உண்டு. பரிகாரம்: முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபடுங்கள். அடுத்தது ரிஷபம். ராசிக்குரிய சுக்கிரன் சதுர்த்த கேந்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஆறில் செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இவைகளெல்லாம் நற்பலன்களை தரும் கிரக அமைப்புகள். சுபகாரிய தடைகள் நீங்கும். யாத்திரை தெய்வ தரிசனம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதாக இருக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். சுகஸ்தான சுக்கிரனும் நல்ல பலன்களை தருவார். வாகன யோகம் உண்டு. வருமானம் குறைவின்றி இருக்கும். ஆலய வழிபாடுகள் நடக்கும். பன்னெண்டுக்குரிய செவ்வாய் ஆறில் அமர்ந்திருப்பதால் விபரீத யோகமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதிர்ப்பு குறையும். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். மூத்த சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எல்லா விஷயத்திலும் உங்கள் கருத்துக்களை திணிக்காதீர்கள். சில திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்படும் அமைப்பு உண்டு. சந்திராஷ்டமம் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மூணு நாற்பத்தொரு மணி முதல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ரெண்டு பதிமூணு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சந்திர மௌலீஸ்வரரை வணங்குங்கள். சகலமும் நன்மையாகும். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அது நல்ல அமைப்பு. கணவன் மனைவி பிரச்சனைகள் அகலும். முயற்சிகள் பலனளிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் புதிய திருப்பங்கள் கிடைக்கும். வாங்கிய இடம் நல்ல விலைக்கு போகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். குருவும் செவ்வாயை பார்ப்பதால் குருமங்கள யோகம் செயல்படும். இதுவரை தாமதப்பட்டாலும் இனி காரியங்கள் தங்கு தடையின்றி நிறைவேறும். தொழில் வருமானம் அதிகரிக்கும்.
உத்தியோக அலைச்சல் உண்டு. உறவினர்கள் பிரச்சனை தருவார்கள். தூக்கமின்மையால் அவதிப்படுவீர்கள். தாய் தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நாளில் சூரியன் இருப்பதால் விரோதம் அதிகரிக்கும். யாருடனும் பகை வேண்டாம். சந்திராஷ்டமம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ரெண்டு பதினாலு மணி முதல் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது பதினைந்து மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை தரிசனம் செய்யுங்கள், நன்மை கிடைக்கும். அடுத்தது கடகம். தனஸ்தானத்தில் சுகலாபாதிபதியான சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். கொடுத்த கடன்கள் வசூலாகும். தரவேண்டிய கடனில் ஒரு பகுதி அடைபடும். வாணிபத்தில் தேக்க நிலை மாறி லாபம் அதிகரிக்க தொடங்கும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பாராட்டும் கிடைக்கும். தொழில் வணிகத்தில் புதிய விஸ்தரிப்பு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரிய தடை நீங்கும். பக்தி அதிகரிக்கும். திருத்தல பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வரவுக்கு வழி இருந்தாலும் செலவு செலவும் அதிகரிக்கும். எனவே செலவில் கவனம் தேவை. இளைய சகோதரர்கள் கருத்து வேறுபாடு வரலாம். ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். வீண் விவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதனால் மன உளைச்சல் வரும். தந்தை மகன் உறவுகளில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது பதினாறு மணி முதல் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பன்னெண்டு முப்பத்தி நாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம் சிவபெருமானை வணங்குங்கள். அடுத்தது சிம்மம். ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் இரண்டில் இருப்பதும் ஐந்துக்குரிய குரு லாபஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பான பலன்களை தரும். வெற்றிகள் தேடி வரும். சுபகாரிய தடைகள் நீங்கும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சி வெற்றி பெறும். வங்கிகள் எதிர்பார்த்த உதவிகளை அளிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். போட்டிகள் விலகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். மனை வீடு வில்லங்கங்கள் மறைந்து நல்ல விலைக்கு போகும். ராசியில் கேது இருந்தாலும் சுக்கிரனும் இருப்பதால் பாதிப்பு குறைவாக இருக்கும். மனைவி அல்லது கணவனின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. உறுதியுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய காலம் இது. குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். பேச்சுகளால் பிரச்சனைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். மூட்டு வலி, கண் வலி முதலிய பிரச்சனைகள் தோன்றலாம். ராசிக்குள் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் குழப்பத்தை தரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நண்பர்களிடம் மற்றும் புதிதாக அறிமுகமாகியவர்களிடம் சற்று விலகியே இருங்கள். அவசர காரியங்களில் இறங்கி அவஸ்தைப்படாதீர்கள். பரிகாரம் அஷ்டமி என்று துர்க்கையை வணங்குங்கள். அனைத்தும் நலமாகும். அடுத்தது கன்னி.
தனபாக்கியாதிபதி சுக்கிரன் பன்னெண்டில் அமர்வது குறித்து கவலை வேண்டாம். அது அவருக்கு நல்ல இடம்தான். அதோடு உங்கள் தன குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதும் சிறப்பு. எனவே குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்களில் சுமூக நிலை இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறை சிறப்பாக நடைபெறும். பிரச்சனைகள் கவனத்துடன் கையாள்வீர்கள். காலி மனை விற்பனையில் லாபம் உண்டு. வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது முதலிய முயற்சிகள் மகிழ்ச்சி அளிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல லாபம் உண்டு. திட்டமிட்டு காரியங்களை செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும். பிறர் உங்கள் மீது பொறாமைப்படலாம். அவசரப்பட்டு காரியங்களில் இறங்க வேண்டாம். சில விஷயங்களில் எதிர்பாராத காரிய தாமதம் உண்டு. அலைச்சலும் பிரயாணமும் உண்டு. அதனால் உணவு தூக்கம் கெட்டு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். சிலருக்கு இடமாற்றம் உண்டு. விரயம் அதிகரிக்கும். கண் பல் வைத்தியம் செய்து கொள்ள நேரலாம். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது துலாம். பாகிஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகின்றார். சுபகாரிய தடைகள் நீங்கும். தொழில் சிறப்பாக நடக்கும். வணிகத்தின் நல்ல லாபம் கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். பன்னெண்டு பதினொன்றில் சுக்கிரன் இருப்பது அற்புதமான அமைப்பு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு தசாபுக்திகள் ஒத்துழைத்தால் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு லாபம் வரும். ஆதாயம் தரும் ஒப்பந்தங்கள் அமையும். ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால் அண்ணன் தம்பி உறவு முறைகள் சுமூகமாகும். பழைய நகைகளை போட்டுவிட்டு புதிய நகைகளை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. செவ்வாய் சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் மனைவி கணவன் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இயந்திரங்கள் வாகனங்கள் பழுதுபடலாம். ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். ஐந்தாம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பன்னெண்டில் சூரியன் இருப்பதால் அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குங்கள். மங்களங்கள் உண்டாகும். அடுத்தது விருச்சிகம். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் சூரியனும் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு. குருவின் பார்வையால் விரயஸ்தானம் கட்டுப்படுத்தப்பட்டு தனஸ்தானம் பலப்படும். பொருளாதார ஏற்றம் உண்டு. எனினும் தொழில் வணிகத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும். விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உற்சாகம் குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். முக்கியஸ்தர்களின் நட்புணர்வு நட்புறவு கிடைக்கும். வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். மனைவி வழியில் ஆதரவு உண்டு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொது வாழ்வு மகிழ்ச்சி அளிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு உபாதைகள் ஏற்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் தாயின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் அஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். விட்டு கொடுத்து செல்லவும். வீண் விவாதங்களில் நேரத்தை செலவழிக்க வேண்டாம். மன அழுத்தம் அதிகரிக்கும். பரிகாரம்: விநாயக பெருமானை வணங்குங்கள். விக்னங்கள் தீரும். அடுத்தது தனுசு.
ராசிநாதன் ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பான அமைப்பு. மூன்றில் சனி ராகு அமைந்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். அவருக்கு குரு பார்வையும் கிடைப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த திட்டங்கள் வேகம் பெறும். தடைகள் அகலும். சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும். தெய்வ அனுகூலம் உண்டு. தனலாபம் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் அகலும். பத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் புதாதித்ய யோகம் உண்டு. தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகம். புதிய திட்டங்களால் ஆதாயம் உண்டு. புனித பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. முக்கியஸ்தர்களின் நட்பு கிடைக்கும். திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல நேரம். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள் உண்டு. திடீர் வரவுகள் போலவே திடீர் செலவுகளும் உண்டு. யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டு. வீடு, மனை, சொத்து, பத்திரப்பதிவு முதலிய விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படவும். இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து ஸ்ரீராமரை வழிபடுங்கள். அடுத்தது மகரம். ராசிக்கு ஆறில் குரு மறைந்திருந்தாலும் பன்னெண்டுக்குரியவர் ஆறில் மறைவதால் மறைமுக லாபம் உண்டு. அது மட்டுமல்ல, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்கள் தனராசியை பார்வையிடுவதும் குருவும் தனராசியை பார்வையிடுவதும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அமைப்புகள். பத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்கள் சுகராசியை பார்வையிடுகிறார். வீடு மனை விற்பனை தொழில்களிலும் வீடு மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். பெற்றோர்களால் ஆதரவு உண்டு. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் அமைப்பு உண்டு. தொழிலில் கவனம் செலுத்தாவிட்டால் கடன்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிக்கும். அஷ்டம சுக்கிரன் என்பதால் பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. வீணான அபவாதங்கள் ஏற்படலாம். நகை மாற்றும் பொழுது நஷ்டங்கள் ஏற்படலாம். ஆடை ஆபரண தொழில் செய்பவர்கள் கவனமாக செய்ய வேண்டும். கலைஞர்கள் நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும். பரிகாரம்: அஷ்டமி என்று பைரவரை வணங்குங்கள். பகை நீங்கும். அடுத்தது கும்பம். இரண்டு சுபகிரகங்களின் குரு சுக்கிரன் பார்வை ராசியில் விழுவதால் ராசியின் தோஷம் குறைகிறது. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ஒன்பதில் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோடு காரியங்கள் செய்வீர்கள். புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல்கள் குறையும். தொழில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறும் வாய்ப்புண்டு. நண்பர்கள் உறவுகள் உதவுவார்கள். மாணவர்கள் நன்கு படித்து மதிப்பெண்கள் பெறுவார்கள். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. சிலருக்கு கூடுதல் வருமானத்திற்கான வழி பிறக்கும். பிரயாணங்களில் எச்சரிக்கை தேவை. வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்கும். புதன் எட்டில் பலம் பெற்றால் காரியங்கள் தடைபடும். திட்டமிட்டபடி முடிக்க முடியாமல் திணறுவீர்கள். யோசித்து செயல்பட வேண்டும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அரசாங்க விரோதம் வேண்டாம். மனக்குழப்பத்திற்கு இடம் தர வேண்டாம். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ராகு ராசியில் இருப்பதால் வெள்ளிக்கிழமை அவசியம் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அம்பாளை வழிபடவும். அடுத்தது மீனம். ராசிநாதன் குரு சதுர்த்த கேந்திரத்தில் பலம் பெற்றிருக்கிறார். ஆறில் உள்ள கேது தவிர மற்ற கிரகங்கள் சற்று ஏருக்கு மாறாகத்தான் இருக்கின்றன. புதன் ஆட்சி பெற்று ராசியை பார்வையிடுவது சிறப்பு. நண்பர்களால் உதவி உண்டு. தெய்வ பலம் அதிகரிக்கும். சற்று விழிப்புணர்வோடு செய்தால் தொழில் நஷ்டங்களை குறைக்க முடியும். புதன் சூரியன் நினைவால் சில பலன்கள் உண்டு. சுபகாரிய முயற்சிகள் சிறிய தடைக்கு பின் நிறைவேறும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் பலன் கிடைக்கும். உடல் வலி, அசதி, சோர்வு அதிகரிக்கும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அஷ்டம செவ்வாய் புதனோடு இணைந்திருப்பதால் செய்திகளை புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். காலி மனை போன்ற விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். மனைகள் பத்திரப்பதிவு விஷயங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத அபவாதங்கள் நேரலாம். தாய்மாமன் உறவுகள் பாதிக்கப்படலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.